வேதங்களுக்கு பேர் என்ன அப்படின்னா சப்த பிரம்மான்னு பேர். சப்த பிரம்மானா ஒலியின் மூலியமாக கொடுக்கப்பட்டது. சமஸ்கிருத மொழியின் மூலம் எழுதப்பட்டது வேதம் இல்லை. வேதங்கள் முதல்ல வந்ததுனால அந்த வேதங்களின் மூலியமாக நாம் என்ன பண்றோம், மனிதனாகியவன் சமஸ்கிருத மொழியை ஏற்படுத்துகின்றான். இந்த சமஸ்கிருதம் எப்படி வந்ததுன்னா வேதத்தினுடைய கூற்றின் மூலியமாக எழுதப்பட்ட வடிவமைக்கப்பட்ட அந்த மொழி தான் சமஸ்கிருதம். 60-70% வார்த்தைகள் தமிழ் வார்த்தைகள் தான் இருக்கு அங்கேயும். மொழின்றது நாம மனிதர்களும் ஒவ்வொரு மனிதரிடம் பேசக்கூடிய பழகக்கூடிய ஒரு கம்யூனிகேஷன் மீடியம். அதை வைத்துக்கொண்டு நாம் வந்து உயர்ந்தவன் தாழ்ந்தவன் சொல்லக்கூடிய எண்ணமே தேவையில்லை.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
Hare Krishna. உங்களுடைய கேள்வி என்னன்னா, இந்த வேதங்கள்ன்றது சமஸ்கிருத மொழியில்தான் பேசப்பட்டதா எழுதப்பட்டதா? உண்மையிலே சொன்னோம் அப்படின்னா வேதங்களுக்கு பேர் என்ன அப்படின்னா சப்த பிரம்மான்னு பேர். சப்த பிரம்மானா ஒலியின் மூலியமாக கொடுக்கப்பட்டது. பாகவதத்தினுடைய முதல் ஸ்லோகம் என்ன சொல்லுது? தேனே பிரம்ம ஹிருதயா ஆதி கவையே. நாம எல்லாவற்றுக்கும் ஆதி யாரு? அந்த பிரம்மதேவர். இந்த உலகத்துக்கு பிரபஞ்சத்தை படைப்பவர், இன்ஜினியர்னு சொல்லக்கூடிய நபர். அவர் யாரு? அவர் வந்து தேனே பிரம்ம ஹிருதயா, பிரம்மனுடைய ஹிருதயத்தில் ஒலியின் மூலியமாக இந்த வேதங்கள் சொல்லப்பட்டது. அப்ப இந்த வேதங்கள்ன்றது என்ன அப்படின்னா, பகவானிடம் இருந்து நம்மளுடைய தந்தைன்னு சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்சத்துக்கு தந்தையாக இருக்கக்கூடிய பிரம்மதேவருக்கு உபதேசம் செய்யப்பட்டது தான் வேதங்கள். அந்த வேதங்கள்னா என்ன, அதனுடைய அர்த்தம் என்ன, வேதம்ன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? அதில் வந்து நாலேஜ்னு அர்த்தம். நாலேஜ்னா என்ன? அதனுடைய அறிவு, நமக்கு தெரிய வேண்டிய விஷயங்கள், இந்த பிரபஞ்சத்தை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் அதில் இருக்கின்றது. அப்ப இதுதான் வந்து அந்த வேதம்னு சொல்லக்கூடிய வார்த்தை. அது எப்படி நமக்கு வந்து கிடைத்தது அப்படின்னா, நம்மளுடைய தந்தையாகிய பிரம்மதேவருக்கு அது ஒலியின் சப்தமாக கொடுக்கப்பட்டது. அவர் என்ன பண்றார், அந்த ஒலியினுடைய சப்தத்தை புரிந்து கொள்வதற்காக தப்பான்னு சொல்லக்கூடிய வார்த்தையில் தபஸ்யா செய்கின்றார். அந்த தபஸ்யாவின் மூலியமாக என்ன புரிகின்றது, எப்படி இந்த பிரபஞ்சத்தை படைப்பது, எப்படி உயிர்வாளிகளை கொண்டு வருவது, இந்த உயிர்வாளிகளுக்கு எப்படி ஒரு உடலை கொடுப்பது, அந்த உடலின் மூலியமாக அவர்கள் எப்பொழுது ஒரு பாவ புண்ணியத்தில் ஈடுபட போகின்றார்கள், எப்படி இந்த நேரம்ன்ற காலம்ன்ற சொல்லக்கூடிய விஷயம் எப்படி அமைக்கப்படுகின்றது, எல்லா விதமான விஷயங்களும் வேதங்கள் இருக்கு.
இப்போ நீ கேட்ட கேள்வி என்ன? இந்த வேதங்கள் எல்லாம் வந்து சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்டதா அல்லது பேசப்பட்டதா அல்லது கூறப்பட்டதா அப்படின்ற கேள்வி கேட்கிறீங்க. உண்மையிலே சொல்லணும் அப்படின்னா சமஸ்கிருதத்துக்கும் வேதங்களினுடைய வந்து அது வந்து ஒலியினுடைய அது சவுண்ட் லாங்குவேஜ்னு சொல்லலாம். சவுண்ட் லாங்குவேஜ்னா என்ன? சமஸ்கிருதம்ன்றது அப்புறம் வந்தது, வேதங்களிலிருந்து வந்தது சமஸ்கிருத மொழி. உங்களுக்கு வித்தியாசம் எப்படி புரியணும்னா, சமஸ்கிருத மொழியின் மூலம் எழுதப்பட்டது வேதம் இல்லை. வேதங்கள் முதல்ல வந்ததுனால அந்த வேதங்களின் மூலியமாக நாம் என்ன பண்றோம், மனிதனாகியவன் சமஸ்கிருத மொழியை ஏற்படுத்துகின்றான். அதற்கப்புறம் தான் வந்து எழுதப்பட்டது. நமக்கு தெரியும், கலியுகத்தினுடைய ஆரம்பத்தில் வேதவியாசர் முதல் எழுத ஆரம்பிக்கின்றார். ஏன்? மந்தா சுமந்த மதையோ மந்த பாகிகி உபாதிரதகன்னு பாகவதம் சொல்கின்றது. கலியுகம் ஆரம்பிக்க ஆரம்பிக்க நமக்கு அறிவு குன்றிவிடும், வாழ்நாள் குன்றிவிடும், நம்முடைய தேஜஸ் குன்றிவிடும், எல்லாமே குறி குறிதா குறியாகிவிடும். யாருக்கும் ஞாபக சக்தி இருக்காது. இன்னைக்கே பார்க்கிறோம், நேற்று என்ன பண்ணோம் நமக்கு இன்னைக்கு ஞாபகம் இல்லை, நேற்று நாம் படித்தது இன்னைக்கு ஞாபகம் இல்லை. நாம எப்படி வந்து பல ஆயிரக்கணக்கான வருஷங்களாக கூறப்பட்ட வேதங்களை ஞாபகப்படுத்திக் கொள்ள போறோம்? முடியாது. அதனால என்ன பண்ணாங்கன்னா, அதை எழுதி வைப்போம், அடுத்து வரக்கூடிய தலைமுறைகளுக்கு எழுதி வைப்போம்னு எழுதி வைக்க ஆரம்பிச்சார் வேதவியாசர் அவருடைய சீடர்கள் மூலியமாக. அதான் நான்காக பிரிக்கப்பட்டு அந்த மாதிரி பண்ணப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ பிராமண்யக்கம், ஆரண்யக்கம், சம்ஹிதம்னு சொல்லக்கூடிய விஷயங்களாக பிரிக்கப்பட்டு அதன் மூலியமாக எல்லாருக்கும் வந்து கொண்டு போய் சேர்க்கப்பட்டது. யார் யாருக்கு என்ன கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடுத்தாங்க. இதுதான் உங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய முழுமையான விஷயம். அப்போ இந்த சமஸ்கிருதம் எப்படி வந்ததுன்னா, வேதத்தினுடைய கூற்றின் மூலியமாக எழுதப்பட்ட வடிவமைக்கப்பட்ட அந்த மொழி தான் சமஸ்கிருதம். அதுக்கப்புறம் தான் பாணினின்னு சொல்லக்கூடியவர் வந்து அதுக்கு ஒரு கிராமர்னு கொடுத்தார். கிராமர்னா நமக்கு சொல்லணும் செய்யுள், அல்லது எப்படி அகராதி, அல்லது எப்படி அதை பேச வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எப்படி அதை வந்து ஏற்ற வேண்டும்னு சொல்லக்கூடிய கூற்றை கொடுத்தது பாணினி. அப்ப இதுதான் நம்ம என்ன விஷயம் அப்படின்னா, இந்த மொழியிலிருந்து வந்தக்கூடியது வேதம் அல்ல. வேதம்ன்றது சப்த பிரம்மம். சப்த பிரம்மம்னா பகவானிடம் இருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் மட்டும் நமக்கு தெரியும் வகையில் ஒலியின் மூலியமாக கொடுக்கப்பட்டதுதான் வேதங்கள். அப்ப அதற்கு அந்த மொழியினுடைய வார்த்தைகளை புரிந்து கொள்வதற்கன் மூலமாக வந்ததுதான் இந்த சமஸ்கிருத மொழி. அப்ப வேதங்களை வந்து மற்ற மொழிகளில் படிக்க முடியாதா, புரிந்து கொள்ள முடியாதா? அப்படி இல்லை. நம்ம தமிழ்லேயே வரக்கூடிய நிறைய வார்த்தைகள் வேத வார்த்தைகள் இருக்கு. நிறைய வார்த்தைகள் நமக்கு சத்தம்னு சொல்லக்கூடிய வார்த்தை இன்னைக்கு அடிக்கிறோம். அதே மாதிரி நிறைய வார்த்தைகள் நான் சொல்லிக்கொண்டே போகலாம். சூர்யான்னு சொல்லக்கூடிய வார்த்தை நம்ம சொல்றோம் சூரியன். அதே மாதிரி நிதின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் இன்னைக்கு தமிழ் வார்த்தை தான். நிறைய வார்த்தைகள் 60-70% வார்த்தைகள் தமிழ் வார்த்தைகள் தான் இருக்கு அங்கேயும். அப்ப இது எல்லாமே ஒவ்வொரு மொழியினுடைய எப்படி வந்ததுன்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு அறிவியல் விஞ்ஞானிகள் அதே மாதிரி ஆராய்ச்சி செய்யக்கூடிய நபர்கள்லாம் பண்றாங்க. எப்படி இந்த மொழி வந்தது, இது முதல் இன்னைக்கு அது ஒரு பெரிய அரசியல் கூற்றாக மாறிவிட்டது. எந்த மொழி முதல்ல வந்தது, எந்த மொழி வந்து பாரம்பரியம், எந்த மொழி வந்து அதிகமாக பேசப்படுகின்றது, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். இன்னைக்கு அதிகமாக பேசக்கூடிய மொழி நாளைக்கு இல்லாமல் போகலாம். பாலின்ற மொழி ரொம்ப நாளாக பேசப்பட்டு கொண்டிருந்தது. புத்தர்களுடைய எல்லா விதமான கூற்றுகளும் பாலி மொழியில் எழுதப்பட்டிருக்கு. எவ்வளவு பேர் பேசுறாங்க? பேசல. சமஸ்கிருதம் இன்னைக்கு எவ்வளவு பேரால படிக்க முடியும், புரிந்து கொள்ள முடியும், பேச முடியும்?
ஒரு சில நபர்களால் தான் படிக்க முடியுது. அதனால வந்து சமஸ்கிருதம் வந்து ஒன்றும் இல்லாத மொழி, அல்ல அதில் வந்து அதில் இல்லாத ஒன்றும் அதில் தெரிந்து கொள்ள முடியாத மொழின்னு இருக்கா? அப்படி இல்லை. அப்போ மொழின்றது நாம் மனிதர்களும் ஒவ்வொரு மனிதரிடம் பேசக்கூடிய பழகக்கூடிய ஒரு கம்யூனிகேஷன் மீடியம். அதை வைத்துக்கொண்டு நாம் வந்து உயர்ந்தவன் தாழ்ந்தவன் சொல்லக்கூடிய எண்ணமே தேவையில்லை. அப்போ வேதங்கள்ன்றது நமக்கு எல்லாவற்றுக்கும் சாராம்சம். அந்த வேதங்களுடைய கூற்றுகள் நமக்கு ஒளியின் சப்தமாக கிடைத்தது. அந்த ஒளியின் சப்தத்தின் மூலியமாக வடிவமைக்கப்பட்ட மொழிதான் சமஸ்கிருதம் அப்படின்றதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். 10th 12th diploma degree என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், ESI, PF, insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 ரூபாய் முதல் 30,000 வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.